ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமஹ. எல்லாம் வல்ல ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரின் கருணையினாலே, மேலும் நமது குருமார்களின் குருவருளாலே, நமது ஐயாமணி சிவாச்சாரிய சித்தாந்த சைவ வேத சாஸ்திரஞான பாடசாலை என்று சொல்லக்கூடிய நமது பாடசாலையிலே பிரதி மாதம் பௌர்ணமி மற்றும் அமாவாசை ஆகிய இரு தினங்களில் நமது பாடசாலையில் பயிலக்கூடிய மாணவர்களின் மேதா திறனின் உன்னதியின் பொருட்டு சிவ தருணாருண சபா என்று சாத்திரர்களுடைய சபையானது பிரதி மாதம் அனுஷ்டித்து வருகிறோம். அதனின் அங்கமாக இந்த மாக மாசத்திலே பௌர்ணமி தினத்திலே இந்த பௌர்ணமி மாசத்தினுடைய பௌர்ணமி திதியினுடைய சிவதருணாருண சபா தற்பொழுது குருவருளால் ஆரம்பிக்க உள்ளது. இந்த சபையின் நோக்கம் என்னவென்றால், நமது பாடசாலையில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சபா கம்பம் என்று சொல்லக்கூடிய அந்த சபையை கண்டு பயம் நீங்க வேண்டும். மேலும் அந்த பேசக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறனையும் அபிவிருத்தி செய்து நன்கு விஷயத்தை அறிந்து கொண்டு நமது கோவிலிலே மற்றும் நமது இந்த ஆலயத்தில் ஆலயத்திலும் கூட அனைத்து விதமான பூஜைகளை பூஜைகளையும் மேலும் மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அவர்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய நோக்கத்துடன் நமது அண்ணா அவர்கள் இந்த சிவதருணாருண சபா என்று இந்த சபையை ஆரம்பித்துள்ளார். அதனுடைய அங்கமாக இந்த சபையிலே யதா சம்பிரதாயம் முதலில் பவேஷ் என்று சொல்லக்கூடிய மாணவன் கண்ணப்ப நாயனார் என்று சொல்லக்கூடிய அவருடைய திருக்கதையை நமக்கெல்லாம் எடுத்துரைப்பார். அதனைத் தொடர்ந்து சிவ கைலாஷ் மாணவன் ஸ்நானவிதி என்று சொல்லக்கூடிய ஆகமத்தில் கூறப்பட்டுள்ள ஸ்நானங்கள் எத்தனை வித எத்தனை எத்தனை விதம் இருக்கிறது, மேலும் எந்தெந்த ஸ்நானம் எப்பொழுது செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு கூற உள்ளார். அதனைத் தொடர்ந்து பிரவீன்குமார் சிவம் என்று சொல்லக்கூடிய அவர் திருமுறை திருமுறைகளில் ஆகம குறிப்பு என்று சொல்லக்கூடிய தலைப்பை எடுத்துக்கொண்டு திருமு திருமுறைகளிலே ஆகம விஷயங்களை பற்றி என்னவெல்லாம் நமது நாயன்மார்கள் மேலும் அருள் அருளாளர்கள் கூறி கூறியுள்ளார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் நம்மளுக்கு எடுத்துரைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து பாரத்வாஜ பரத்வாஜ சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த மாணவர் குரு பூஜா மகத்துவம் என்று சொல்லக்கூடிய நமது குருமார்களுக்கு குருமார்களுக்கே உரித்த மகத்துவம் என்னவென்று கூற உள்ளார். அதனைத் தொடர்ந்து பிரணவகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய மாணவன் குஷ மகத்துவம் என்று சொல்லக்கூடிய தர்பையின் மகத்துவத்தை நமக்கெல்லாம் தெரிவிக்க உள்ளார். ஆகவே இந்த சபையானது மேலும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த சபையின் முதலா முதல் பேச்சாளராக பவேஷை அழைக்கிறார்.